புதுச்சேரியில் முன்னாள் முதல்வர்கள் ரங்கசாமி மற்றும் நாராயணசாமி ஆகியோர் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். 30 தொகுதிகளை கொண்ட புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி அமைதியான முறையில் நடைபெற்று வருகிறது. மக்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று கொரோனா வழிமுறைகளை பின்பற்றி தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். ஊசுடு மற்றும் ராஜ்பவன் ஆகிய இரு தொகுதிகளில் 2 வாக்குச்சாவடிகளில் மட்டும் வாக்குப்பதிவு இயந்திரம் பழுதானதால் அங்கு வாக்குப்பதிவு சற்று தாமதமாக தொடங்கப்பட்டது. இதனிடையே புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான ரங்கசாமி திலாசுப்பேட்டை அரசு பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்திற்கு வழக்கம் போல் தனது வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் மிஷன் வீதியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது வாக்கினை பதிவு செய்தார்.
தம்பி ஃபிளாஷ் இறக்கு, இல்லைன்னா புடிங்கிடுவாங்க.
ஆமா. போனை இறக்குமா, கொஞ்சம் கீழே இறக்குமா? யாருமா போனை கீழே இறக்குங்க.
நீங்க லைட்டா கொஞ்சம் இறங்கு. இல்லைண்ணா.
இல்ல நான் ஃபிளாஷ் இருக்குடா. சரி, ஃபிளாஷ் மறைக்காரா? ஃபிளாஷ் குறைச்சிக்கிடா.
ஏண்டா இவ்வளோ பேக்
ஆ.
எப்போ தான் நீ பிரச்சனை, இப்பவும் பிரச்சனை பண்ணுவீங்க. ஒண்ணுமே தெரியலப்பா. சார் சார் ஒரு நிமிஷம் அங்கே நில்லுங்க சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் அங்கே நில்லுங்க சார். நம்பரட்டா நீ? ஏய் நம்பரா நீ? குத்துக்களை பாரு அப்படி நிக்கிற.
Sir, CM sir.